அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல, தற்போது நான் இருக்கிற இடம்னு பார்த்தா சபையா ஏரியாவில் நிற்கிறேன். நமது சகோதரர், அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் பேர் என்ன அறிமுகப்படுத்தி விடுங்க.
அஸ்ஸலாமு. பேர் வந்து முகமது சஜித்.
முகமது சதீத். எந்த ஊர்?
நான் வந்து ஸ்ரீலங்கா சேர்ந்தேன்.
ஸ்ரீலங்காலங்க.
ஸ்ரீலங்காவில் அம்பாறை.
ஸ்ரீலங்காவில் அம்பாறையை சேர்ந்தவங்க. நம்ம ஓட்டுநர் சேமத்தில் ஒரு உறுப்பினராகவும் இருக்கிறாங்க. இன்றைய பொழுது ஒரு பர்ஸு வந்து ஒரு கீழே கடந்து எடுத்துக்கிறாப்புல. என்ன இருக்குது, என்ன தகவல் சொல்லுங்கள்.
அதில் ஒரு இந்தியா லைசன்ஸ், குவைத் வந்து அக்காமா லைசன்ஸ், ஒரு 750 பில்ஸ் செல்லி
அப்படியே ஓப்பன் பண்ணுங்க. அதாவது இந்த பர்ஸில் வந்து 750 யாஸ் காசு எல்லாத்தையும் வெளியே எடுத்து காட்டிடுங்க.
காசு,
750 யாஸ் காசு, பத்தாக்கா மதனி and India licence,
bank card.
bank card இதெல்லாம் கொடுத்துக்கிறாங்க. இன்ஷால்லா இதுக்கான உரியவர் யார் என்பதை மிக விரைவில் கண்டுபிடிச்சி இன்ஷால்லா உரியவற்றை ஒப்படைப்புன்ற தகவலை சொல்லிக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். சந்தோஷம். இன்ஷால்லா துவா செய்யுங்க.
சரி.
இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களை, குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய உறுப்பினர் கடந்த 25/12/2018 அன்றைய பொழுது கீழே கிடந்து ஒரு பர்ஸ் ஒன்று எடுத்து கொடுத்தாப்புல. அந்த பர்சுக்கான உரியவர் யார் என்பதை பல சிரமங்களுக்கு மத்தியில் அவரை கண்டுபிடிச்சி இன்றைய பொழுது அவர்கிட்ட நம்ம பர்ஸை ஒப்படைக்கின்ற தகவலை சொல்லிக்கிறேன். அவருடைய பர்ஸில் வந்து 750 நார் 750 பில்ஸ் காசு அண்ட் பத்தாக்கா மதனி லைசன்ஸ், பேங்க் கார்டு எல்லாமே இருந்துச்சு. தற்போது இவற்றை நம்ம கொடுக்குறோம். பைசா அப் செக் करो. आपका पर्स है ना?
ये मेरा पर्स है भाई, मेरा लाइसेंस है, मैं इंडिया लाइसेंस है और कुवैत लाइसेंस या कुवैत बता।
पैसा, लाइसेंस ठीक है।
बहुत शुक्रिया भाई, मेरे को लाइसेंस सब मिला, मेरे को सब मिला।
सबको सब आपका नाम क्या?
राजू है भाई, आंध्रा, ठीक है।
राजू। आपके आंध्रा है? ஆந்திராக்காரருடைய அந்த பர்ஸை வந்து தற்போது நம்ம கொடுத்தாச்சுன்ற தகவலை சொல்லிக்கிறேன். இன்றைக்கான பதிவு நாள் 26/12/2018. இன்றைய பொழுது உரியவற்றை கொடுத்தாச்சு. இதை